எப்பொழுதும் சாம்பிராணி ஒரே மாதிரி போடாமல் அதனுடன் சில பொருள்களை சேர்த்து போட்டு பாருங்கள். தோஷங்கள், எதிர்மறை ஆற்றலே இருக்காது. வீட்டில் சாம்பிராணி போடுவது ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் பெரும் பலன்களை வழங்கும். இது வீடு மற்றும் சுற்றுச்சூழலில் நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்துவதுடன் தீய சக்திகளை நீக்கி செழிப்பையும் அமைதியையும் தரும். குறிப்பாக சமய நெறிமுறைகளில் சாம்பிராணி புகை தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. சாம்பிராணியுடன் சேர்த்து பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மற்றும் அவற்றின் பலன்களை பற்றி பார்ப்போம். சாம்பிராணியுடன் குங்கிலியம். வீட்டில் தீய சக்திகள், நேத்திர தோஷம் நீங்கும். கடவுள் வழிபாட்டிற்கு சிறந்த ஆற்றலை தரும். பணக்கழிவு வீட்டில் சேரும் நெகட்டிவ் வைபுகளை நீக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெற உதவும். சாம்பிராணியுடன் இலுப்பை சாம்பிராணி பலன். வீட்டில் தெய்வீக அழகு, அமைதி, செழிப்பு நிலவும். தீய எண்ணங்கள் குறையும். உறவுகளில் அன்பு, ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடந்தால் இதனை பயன்படுத்துவது சிறந்தது. சாம்பிராணியுடன் வேப்பிலை பலன். வீடு முழுவதும் கிருமி நாசினியாக செயல்படும். கொசு பூச்சிகள் வராமல் தடுக்கும். குழந்தைகள் மற்றும் வயதானவர்களின் சுவாச பிரச்சனைகளை குறைக்கும். வீட்டில் தீய சக்திகள் சேராமல் தடுக்க பயன்படும். சாம்பிராணியுடன் கற்பூரம் பலன். நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். கடவுளின் அருள் கிடைக்கும். வீட்டில் அமைதி, செழிப்பு பெருகும். மனதில் உள்ள பிரச்சனைகள், மன அழுத்தம் குறையும். பரிகாரம் தேவைப்படும் வீடுகளில் இதனை தினமும் பயன்படுத்தலாம். சாம்பிராணியுடன் ஏலக்காய் மற்றும் லவங்கம் பலன். ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வீட்டில் நோய்கள் பரவாமல் தடுக்கலாம். மூக்கடைப்பு, சளி, சுவாச தொந்தரவு குறையும். வேலை மற்றும் வாழ்க்கையில் வெற்றியை தரும். சாம்பிராணியுடன் சந்தன பொடி பலன். வீட்டில் தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும். குடும்பத்தில் சாந்தியும் மகிழ்ச்சியும் நிலவும். மனதில் தெளிவு, அமைதி, ஆன்மீக பரிபூரணம் கிடைக்கும். தர்ம காரியங்களில் வெற்றி பெற உதவும். சாம்பிராணியுடன் பன்னீர் ரோஜா பலன். வீட்டில் இனிமையான சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவி உறவு மேம்படும். குடும்ப உறவுகளில் சண்டை, முரண்பாடு குறையும். பிள்ளைகளின் படிப்பு மற்றும் ஆரோக்கியம் மேம்படும். சாம்பிராணியுடன் நவதானிய பொடி பலன். வீட்டில் தெய்வீக சக்தி நிலைக்கும். பிள்ளைகளின் அறிவுத்திறன் வளர்ச்சி பெற உதவும். தொழில் மற்றும் வாழ்க்கையில் வளர்ச்சி பெற உதவும். ஜாதக தோஷங்கள் நீங்கும். சாம்பிராணியுடன் விளக்கெண்ணெய் துளிகள் பலன். வீட்டில் தீய சக்திகள், கண் திருஷ்டி நீங்கும். எதுவும் பாதிக்காமல் நன்மை மட்டுமே வரும். குடும்ப உறவுகளில் ஒருமைப்பாடு அதிகரிக்கும். சாம்பிராணி எப்போது போடலாம்? காலை மாலை வீட்டில் பூஜை முடிந்தவுடன் சாம்பிராணி போடலாம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் அருள் பெற, அமாவாசை பௌர்ணமி வீட்டு தோஷம் நீங்க சுப நிகழ்வுகளுக்கு முன் நல்ல சக்தி ஏற்படும். அதிர்ஷ்டம் தேவைப்படும் நாட்களில் விரும்பிய வாழ்க்கை வளர்ச்சி கிடைக்கும். சாம்பிராணி போடுவதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகள்: வீடு மற்றும் சுற்றுச்சூழலில் நல்ல ஆற்றல் நிலைக்கும். தீய சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி நீக்கும். வீட்டில் செழிப்பு, அமைதி, தெய்வீக சக்தி நிலைக்கும்.
குடும்ப உறவுகள் மேம்படும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். மன அழுத்தம் குறைந்து நல்ல உறக்கம் கிடைக்கும். தொழில், கல்வி, செல்வ செழிப்பு அதிகரிக்கும். சாம்பிராணியை சரியான முறையில் சரியான பொருட்களுடன் சேர்த்து பயன்படுத்தினால் அது ஆன்மீக, ஆரோக்கிய மற்றும் பொருளாதார ரீதியாக நன்மைகளை அளிக்கும். தினசரி சாம்பிராணி போடுவது வீட்டில் சமநிலை, செழிப்பு, அமைதி, நல்ல சக்தி நிலைக்க உதவும். இதனை ஒரு ஆன்மீக பரிகாரமாகவும் ஒரு ஆரோக்கிய வழியாகவும் பயன்படுத்தி வாழ்க்கையில் நன்மைகளை பெறலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.